Hi friends, நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே சிம்பிளான மெத்தடை யூஸ் பண்ணி எப்படி சூப்பராக ஒரு நண்டு மசாலா ஈஸியாக செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Friends, இந்த நண்டு மசாலா செய்கிறதுக்கு நான் இன்னைக்கு அடிகனமான இரும்பு வானல் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அடிகனமான வானல் இருந்தால் அந்த வானலை யூஸ் பண்ணி நண்டு மசாலா செய்யுங்க. இப்போ இரும்பு வானல் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். நான் இன்னைக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி பெருஞ்சீரகம் சேர்த்துட்டோம். உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டுத்தையும் சேர்த்து அது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தையும் 2 சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேமில் செய்யுங்க. இந்த மாதிரி கலர் வந்து ரொம்ப மாறணும்னு அவசியம் கிடையாது. பச்சை வாசனை போகிற அளவு வெங்காயம் வதங்கினா போதுமானது. இந்த மாதிரி பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை வாடை போகட்டும். ஸோ இந்த மாதிரி கிளறி விட்ட உடனே அது கூடவே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிற 2 தக்காளியும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வதங்கின உடனே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கிடலாம். ஸோ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அது கூடவே 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் 1 டீஸ்பூன் மல்லித்தூளும் அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிடலாம். ஸோ சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கட்டும். பாருங்க, மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சிருக்கிற நண்டை சேர்த்துக்கிடலாம். நான் இன்னைக்கு அரை கிலோ நண்டு எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, கொஞ்சம் மீடியமான நண்டு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நண்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் அந்த நண்டு முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டாச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிடலாம். ஸோ முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃப்ளேமை நல்லா ஹை பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இப்போ ஃப்ளேமை கம்மி பண்ணிடுங்க. நண்டு நல்லா வேகட்டும். ஸோ 10லேருந்து 15 நிமிஷத்துல நண்டு வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு கலர் மாறி இருக்கு பாருங்க. கலர் மாறினாலே உங்களுக்கு நண்டு வெந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் நண்டை பெரட்டி விட்டீங்கன்னா மசாலா உள்ள வரைக்கும் நல்லா இறங்கும். இந்த ஸ்டேஜ்ல தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிடலாம். உங்க காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகுத்தூள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. மசாலா நல்லா இறங்கட்டும். ஸோ சிம்மில் வச்சு செய்யுங்க. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலா உள்ள இறங்கிருக்கு. சூப்பராக நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கிடலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சுவையான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மழை காலத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி நண்டு மசாலா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கோல்டு எதுவும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த recipe யை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தா இந்த சிம்பிளான குயிக் recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.